எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து குரூப் 4ல் முக்கியமான சாப்டர் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வந்து சட்ட திருத்தம் பார்க்க போகிறோம். வாங்க, முக்கியமான சட்ட திருத்தம் 1951இல் ஃபஸ்ட்டு சட்ட திருத்தம் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா லேண்ட் ரிஃபார்ம், நில சீர்திருத்தம். அடுத்தது வந்து ஜமீன்தாரி முறை ஒழிப்பு. அதுக்கப்புறம் அட்டவணை 9 இணைக்கப்பட்டது. அடிப்படை உரிமைகள் தொடர்பான சில நடைமுறைகள் கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் கல்வி மற்றும் சமுதாயத்தில் பின்தங்கிய பிரிவினருக்கு சிறப்பு கவனம் தரப்பட வேண்டும். இது எல்லாமே அட்டவணை 1 தான். சரி, சட்ட திருத்தம் 1 1951, நில சீர்திருத்தம், ஜமீன்தாரி முறை ஒழிப்பு, அட்டவணை 9 இணைக்கப்பட்டது, அடிப்படை உரிமைகள் தொடர்பான சில நடைமுறைகள் கொண்டு வரப்பட்டது, கல்வி மற்றும் சமுதாயத்தில் பின்தங்கிய பிரிவினருக்கு சிறப்பு கவனம் தரப்பட வேண்டும். இது எல்லாமே 1951 முதலாவது சட்ட திருத்தம். அதுக்கப்புறம் 1956 ஏழாவது சட்ட திருத்தம் என்னென்னா மொழியின் அடிப்படையில் மாநிலங்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா பிரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பிலிருந்து பகுதி 7 வந்து நீக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்துக்கு என்ன பண்ணாங்கன்னா ஒரு பொதுவாக ஒரு ஆளுநர் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறது 1956 ஏழாவது சட்ட திருத்தம் தான். ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்துக்கு ஒரு பொதுவான ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறதும் 1956 ஏழாவது சட்ட திருத்தம். மாநில மறுசீரமைப்பும் சட்டம் எந்த வருஷம்னா 1956 ஏழாவது சட்ட திருத்தம் தான். அடுத்தது 1961 12ஆவது சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா கோவா, டையூ, டாமன் பகுதிகளை இந்தியாவுடன் இணைத்தல். ரொம்ப ரொம்ப முக்கியம். 1961 12ஆவது சட்ட திருத்தம். 1962 13ஆவது சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா நாகாலாந்து இந்தியாவுடைய ஒரு மாநிலமாக உருவாக்கப்பட்டது 1963. அதுக்கப்புறம் 1962 14ஆவது சட்ட திருத்தம் வந்து பாண்டிச்சேரி இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 1963 15ஆவது சட்ட திருத்தம் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட ஓய்வு பெறும் வயசை 60லேருந்து 62ஆக உயர்த்தப்பட்டது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போவோம், ஏன்னா லாஸ்ட்டில் ஃபைனல் ரிவிஷனுங்கிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 1967 21ஆவது சட்ட திருத்தம் வந்து 15ஆம் மொழியாக வந்து என்ன மொழி சேர்த்தோம்னா சிந்தி மொழியை சேர்த்தாங்க அப்படிங்கிறாங்க. 1992 71ஆவது சட்ட திருத்தம் வந்து அடிப்படையில் ஒரு 3 மொழியை சேர்க்குறாங்க. கொங்கணி, மணிப்புரி, நேபாளி ஆகிய 3 மொழிகள் வந்து 1992 71ஆவது சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் 2003 92ஆவது சட்ட திருத்தம் வந்து போடோ, டோங்கிரி, மைத்தலி, சாந்தலி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா ஒரு 3 மொழி 4 மொழிகள் சேர்த்தாங்க. தற்போது இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழி எண்ணிக்கை வந்து 24 2 அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 1971 24வது சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, அடிப்படை உரிமையை திருத்தும் அதிகாரம் யாருக்கு இருக்குது? பார்லிமெண்ட்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிற சட்ட திருத்தம் வந்து 1971 24வது சட்ட திருத்தம் அப்படிங்கிறாங்க. 1971 26வது சட்ட திருத்தம் வந்து மன்னர் மானியம் ஒழிக்கப்பட்டது. ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? மன்னர் மானியத்தை ஒழித்தவங்க யார்? நம்ம இந்திரா காந்தி அம்மா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 1973 31வது சட்ட திருத்தம் வந்து மக்களவை உறுப்பினர் இருக்காங்கல்ல, மக்களவை உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட எண்ணிக்கையை 525லேருந்து 545ஆக உயர்த்தியது. மக்களவை லோக்சபா அப்படின்னு சொல்கிறோம்ல, அவங்களோட உறுப்பினர்கள் 525லேருந்து என்ன பண்ணிட்டாங்க? 545ஆக இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இது 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறாங்க. 1973 31வது சட்ட திருத்தம். அடுத்தது 1975 35வது சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, இந்திய மாநிலங்களுடன் சிக்கிம் இணைந்து கொள்வதில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்து சிக்கிம் இந்தியாவோட ஒரு ஒருங்கிணைந்த மாநிலமாக மாறப்போகுது. அதாவது 1975 35வது சட்ட திருத்தம் வந்து இந்திய மாநிலங்களுடன் சிக்கிம் இணைத்து கொள்வதில் உள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை பற்றி சொல்கிறது தான் 1975 35வது சட்ட திருத்தம். அதுக்கப்புறம் 1975 36வது சட்ட திருத்தம் வந்து சிக்கிம் இந்தியாவுடைய ஒரு ஒருங்கிணைந்த மாநிலமாக உருவானுச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 1975 37வது சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, அருணாச்சல பிரதேசத்தில் சட்டசபைகள் உருவாக்குதல். எப்போனா 1975 37வது சட்ட திருத்தம். அதுக்கப்புறம் 1976 42வது சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, சிறிய அரசியலமைப்பு, மினி கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா. ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு சட்ட திருத்தம் இது. இது ரொம்ப பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க. 1976 42வது சட்ட திருத்தம் சிறிய அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. இந்த சட்ட திருத்தத்தின்படி முகப்புரையில் சமதர்மம், சமய சார்பற்ற ஒருமைப்பாடு என்ற சொற்கள் சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 10 அடிப்படை கடமைகளை வந்து சேர்த்த சட்ட திருத்தம் எது அப்படின்னு சொல்லுவோம். எதுனா வந்து 1976 42வது சட்ட திருத்தம் பகுதி 4A சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பகுதி 14A நிர்வாக தீர்ப்பாயம் உருவாக்கப்பட்டதும் 1976 42வது சட்ட திருத்தம் தான். லோக்சபா மற்றும் சட்டமன்றங்களோட ஆய்வு காலம் 5 ஆண்டுகளிலிருந்து 6 ஆண்டாக உயர்த்தப்பட்டது எப்போனா 1976 42வது சட்ட திருத்தம் மிஸ்ஸா சட்டத்தின் அடிப்படையில் கொண்டு வந்தாங்க.
குடியரசுத் தலைவர் அமைச்சரவையின் ஆலோசனையின்படியே நடக்க வேண்டும் அப்படின்னு சொன்னதும் 1976 42வது சட்ட திருத்தம் தான். அகில இந்திய நீதிப்பணிகளை உருவாக்க வழிமுறை செய்ததும் எதுனா 1976 42வது சட்ட திருத்தம் தான். மாநில பட்டியலில் இருந்த சில துறைகள் பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? எடுத்துக்காட்டு வந்து கல்வி. ஓகேங்களா? கல்வி வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி என்னாச்சு? மாநில பட்டியலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கல்விங்கிற எங்கே போணுச்சு? பொது பட்டியலுக்கு போணுச்சு அப்படிங்கிறாங்க. எல்லாமே வந்து என்னென்னா 1976 42வது சட்ட திருத்தம். அதுக்கப்புறம் 1978 44வது சட்ட திருத்தம் என்னன்னா 42வது சட்ட திருத்தத்தின்படி கொண்டு வரப்பட்ட பல சட்டங்களை வந்து என்ன பண்ணாங்கன்னா கைவிடப்பட்டது அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்கன்னா, லோக்சபா மற்றும் சட்டமன்றங்களோட பதவிக்காலம் வந்து 5 வருஷத்துலேருந்து 6 வருஷமாக மாத்திரமா திருப்பி வந்து 6லிருந்து 5 என்ன பண்ணாங்கன்னா வருடமாக்குனாங்க. லோக்சபா மற்றும் சட்டமன்றங்களுடைய பதவிக்காலம் 6லிருந்து 5 வருடமாக மாற்றப்பட்டது அப்படிங்கிறாங்க. தேசிய நெருக்கடியில் உள்நாட்டு கலவரம் என்ற வார்த்தையை நீக்கிட்டு ஆயுதமேந்திய கிளர்ச்சி என்ற வார்த்தையை வந்து சேர்த்ததும் இதுதான் 1978 44வது சட்ட திருத்தம் தான் அப்படிங்கிறாங்க. சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டதும் எப்போ தான்? 1978 44வது சட்ட திருத்தம். குடியரசுத் தலைவருடைய தேசிய நெருக்கடி நிலை இருக்குல்ல, அதை பிரகடனப்படுத்த கேபினட்டோடைய எழுத்துப்பூர்வமான பரிந்துரை தேவை அப்படின்னு சொன்னதும் 1978 44வது சட்ட திருத்தம் தான் அப்படிங்கிறாங்க. தேசிய நெருக்கடியின் போதும் கூட விதி 20, 21 ஆகிய அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்க முடியாது அப்படின்னு சொன்னதும் 1978 44வது சட்ட திருத்தம் அப்படிங்கிறாங்க. குடியரசுத் தலைவர் இருக்கார்ல, அமைச்சரவையின் ஆலோசனையை ஒரு முறை மறுபரிசீலனைக்கு திரும்பி அனுப்பலாம். ஆனால் திரும்பி வழங்கப்படும் ஆலோசனை வந்து கட்டாயமாக அவங்க ஏற்கணும், குடியரசுத் தலைவர் ஏற்கணும் அப்படின்னு சொல்கிறதும் 1978 44வது சட்ட திருத்தம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 1985 52வது சட்ட திருத்தம் வந்து 10வது அட்டவணை இந்திய அரசியலமைப்பில் இணைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. இது கட்சித்தாவல் தடை சட்டம், ஓகேங்களா, என்று அழைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. 1985 52வது சட்ட திருத்தம். அதுக்கப்புறம் 1987 55வது சட்ட திருத்தம் வந்து அருணாச்சல பிரதேசத்துக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. 1987 55வது சட்ட திருத்தம். அதுக்கப்புறம் 1989 61வது சட்ட திருத்தம் வந்து வாக்களிக்கும் வயசை 21லிருந்து 18ஆக குறைத்தது எது அப்படின்னு கேட்பாங்க. 1989 61வது சட்ட திருத்தம். அதுக்கப்புறம் 1992 65வது சட்ட திருத்தம் என்னன்னா தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் என்று உருவாக்கப்பட்டது எப்போனா 1992 65வது சட்ட திருத்தம் அப்படிங்கிறாங்க.
அதுக்கப்புறம் 1992 69 சட்ட திருத்தம் என்ன சொல்கிறாங்கன்னா, டெல்லி யூனியன் பிரதேசத்துக்கு சட்டமன்றம் மற்றும் சட்ட மேலவை வந்து கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறாங்க. டெல்லி யூனியன் பிரதேசம் ஒரு தேசிய தலைநகர் பகுதியாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி 1991 69 சட்ட திருத்தம் தான் நடைமுறைப்படுத்தினது 92. டெல்லி யூனியன் பிரதேசத்துக்கு சட்டமன்றம் மற்றும் சட்ட மேலவைகள் கொண்டு வரப்பட்டது. டெல்லி யூனியன் பிரதேசத்தை ஒரு தேசிய தலைநகர் பகுதியாக அறிவிக்கப்பட்டது எப்போன்னா 1992 69 சட்ட திருத்தம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 1991 70 சட்ட திருத்தம் என்ன சொல்கிறாங்கன்னா, குடியரசுத் தலைவர் தேர்தலில் டெல்லி மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசங்கள் என்ன பண்ணலாம், வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் 1991 70வது சட்ட திருத்தம். ரொம்ப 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 ஒரு முக்கியமான சட்ட திருத்தம். குடியரசுத் தலைவர் தேர்தலில் டெல்லி மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசங்கள் வாக்களிக்கும் உரிமை வந்து எப்போ கொடுத்தாங்க? 1991 70 சட்ட திருத்தம். 1992 73வது சட்ட திருத்தம். ஓகேங்களா? இதுனா பஞ்சாயத்து ராஜுடன் தொடர்புடையது அப்படிங்கிறாங்க. பஞ்சாயத்து ராஜ் எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா 1993 ஏப்ரல் 24 வந்து இந்தியாவில் பஞ்சாயத்து ராஜ் தினம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 1992 74வது சட்ட திருத்தம் வந்து நகராட்சி தொடர்பானது. நகராட்சி எப்பொழுது வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டதுன்னா 1993 ஜூன் 1 அப்படிங்கிறாங்க. அடுத்து 1994 76வது சட்ட திருத்தம் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு 69%. இதை கன்ஃபார்ம் பண்ணது எப்போ? 1994 76வது சட்ட திருத்தம் அட்டவணை 9 இணைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. அடுத்து 2002 84வது சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, அடுத்த 25 வருடங்களுக்கு மக்களவை மற்றும் மாநிலங்களுடைய சட்டப்பேரவையோட உறுப்பினர்கள் எண்ணிக்கை என்ன சொல்கிறாங்க, தற்போது இருப்பதை விட அதிகரிக்கக்கூடாது. நம்ம என்ன சொன்னோம், 545ன்னு சொன்னோம்ல, அதே எண்ணிக்கை தான் வந்து எப்போ வரலையும் இருக்கணும், 2026 வரலையும் அதே எண்ணிக்கை தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2002 84வது சட்ட திருத்தத்தில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த 25 வருடங்களுக்கு. அடுத்தது 2002 86வது சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, விதி 21 21வது பிரிவின் கீழே துணை பிரிவாக 21A சேர்க்கப்பட்டது, 21A சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. இது கல்வி உரிமை தொடர்பானது. 6 வயதிலிருந்து 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கட்டாய இலவச கல்வி தரப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? 6 வயது முதல் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி அளிப்பது பெற்றோர் அல்லது பாதுகாவலருடைய கடமையாக சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அடிப்படை கடமையில் 51 கேல 51 7 கே சொல்லுது. விதி 45இல் அரசு வழிகாட்டும் கோட்பாடுகளில் இளம் சிறாருக்கு பாதுகாப்பு சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சட்ட திருத்தம் 2002 86வது சட்ட திருத்தம்.
அடுத்து 2003 87வது சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, 1971 தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை அடிப்படையாக கொண்டு நாடாளுமன்றத்தோட தொகுதிகள் மாநில அளவில் ஒதுக்கீடு செய்வது நீட்டிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. 2003 87வது சட்ட திருத்தம். அடுத்தது 2004 88வது சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, விதி 268A சேவை வரியை மத்திய அரசு விதிக்கும் அப்படிங்கிறாங்க. விதி 268A சேவை வரியை யார் விதிப்பாங்க? மத்திய அரசு தான் விதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2004 88வது சட்ட திருத்தம் சொல்லுது அப்படிங்கிறாங்க. 2003 91வது சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, கட்சித்தாவல் தடை சட்டம் திருத்தி அமைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். 2003 91வது சட்ட திருத்தம் விதி 75 மாற்றி அமைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. பிரதமர் உட்பட அமைச்சரோட எண்ணிக்கை வந்து மொத்த உறுப்பினர் எண்ணிக்கையில் 15% மேலே அதிகரிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதும் 2003 91வது சட்ட திருத்தம். எக்ஸாமில் இது கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது 2011 97வது சட்ட திருத்தம் வந்து கூட்டுறவு சங்கங்களுடன் தொடர்புடையது. இது குரூப் 2 கொஸ்டின் கேட்டது போன குரூப் 2. அடுத்தது 2011 97வது சட்ட திருத்தம் கூட்டுறவு சங்கங்களை அமைத்தல் அப்படிங்கிறாங்க. 2014 99வது சட்ட திருத்தம் இருக்குல்ல, உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் கொலிஜிய முறைக்கு பதிலாக நீதிபதிகள் நியமன ஆணையத்தை கொண்டு வரப்பட்டது. ரொம்ப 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 முக்கியம். 99வது சட்ட திருத்தம் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமித்தல்ல கொலிஜியம் என்ற ஒரு முறைக்கு மாறாக நீதிபதிகள் நியமனம் ஆணையம் கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் 2015 100வது சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, இந்திய பாகிஸ்தானுக்கு இடையான நில எல்லை ஒப்பந்தம். இது எக்ஸாமில் TNPSC கேட்டிருக்காங்க. 2015 100வது சட்ட திருத்தம் இந்திய பங்களாதேஷுக்கு இடையான நில எல்லை ஒப்பந்தம் அப்படிங்கிறாங்க. 2016 100வது சட்ட திருத்தம் வந்து பண்டங்கள் மற்றும் சேவை வரிகள் மசோதா தொடர்பானது அப்படிங்கிறாங்க. இது எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். நம்ம ஜிஎஸ்டி பற்றி ஆல்ரெடி உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம், ஷார்ட் வீடியோ. 2018 102வது சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, பின்தங்கிய வகுப்புகளுடைய தேசிய ஆணையத்திற்கு அரசியலமைப்பு தகுதி. ஓகேங்களா? எப்போ 2018 102வது சட்ட திருத்தம் பின்தங்கிய வகுப்பினருடைய தேசிய ஆணையம் இருக்குல்ல, அதுக்கு அரசியலமைப்பு தகுதி எப்போ கொடுத்தாங்க அப்படின்னா 2018 102வது சட்ட திருத்தம் தான் கொடுத்தாங்க. 2019 103வது சட்ட திருத்தம் என்ன சொல்கிறாங்கன்னா, பொது பிரிவினருக்கு பொருளாதார ரீதியில் பலவீனமான பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? 2019 103வது சட்ட திருத்தம் வந்து பொது பிரிவினருக்கு பொருளாதார ரீதியில் பலவீனமான பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் ஃபுல்லாக கேட்டிங்கன்னா ஒரு கொஸ்டின் அடிச்சிடலாம். Thank you.